அனாலயம் வான்மலை வருவோம் மழைநீரை பெறுவோம் இந்த பூமியையே காப்பாற்றுவோம் என்ற முழக்கத்தோடு இங்கே கூடியிருக்கும் பெரியோர்கள் சான்றோர்கள் அத்துணை பேரையும் நாங்கள் வனங்களை காப்பது மட்டுமல்ல மரங்களை காப்பது மட்டுமல்ல இதுபோன்ற பாரம்பரிய கலை நிகழ்ச்சியையும் நாங்கள் காப்போம் என்றே எங்களுக்கும் இங்கே ஒரு வாய்ப்பை உருவாக்கிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் எங்களது அழகு வள்ளி கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி கொண்டு எங்களது நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றோம் திரிபுரம் எரித்தோன் மைந்தன் தேவனே கரிமுகத்தோன் வரிசையாயொற்றை கொம்பன் வல்லலே துதிக்க பெருமையாய் நடனம் செய்யும் பெருச்சாளி மீதிலேறி வரும் அரசடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோம் நாமே முருகா செய்யாது அண்ணே தண்ணம் தான நே நானே நண்ணா செய்யர் தண்ணே நே நானே நண்ணம் திய நான நன் நானே நாம் செய்யார் முந்தி முந்தி விநாயகர் அப்படி நல்ல முருகா சரசதிய செய்யார் தண்ணே நானே நன்னார் தண்ணிய நானே நன்னே நானே நல்ல நானே நானா நே நானே நான் யார் அன்னை சரஸ்வதி அப்படின் யாயிரோ கண்ணோடையார் செய்ய நானே நே நானா நே நே நானே நாம் செய்யார் நாவில் கூற மழை தாய்கும் அம்மா இக்கதைய செய்யார் தண்ணே நே நானே நாம் தண்ணிய நானா நே நே நானே நாம் செய்ய கொள்ள தருவிநாயகரை நீயும் கொள்ளலோ செய்தருமையா செய்ய தண்ணே நே And <laughs> I நாம் தண்ணே நானா நே நானே நண்ணாம் ஆத்தரு வீ நாயகே நீளோ செய்தருமையா செய்ய தண்ணே நே நானே நே நானா நே நே நானே நாம் ஐயா ஆடுதுபார்கொடி அண்ணம் போல அவுடே அசையுதுபார்களில் பொன்சா லங்கை செய்யார் தண்ணே நே நானே நான் தண்ணே நானும் நானே நே நானே நாம் செய்யார் மாறி தாயே மாகாளிய எங்க மன்னத்தில் வந்து கருளாடம்மா செய்ய தன்னேனே நானே நன்னாய் தண்ணே நானா நே நே நானே நாம் செய்யா வேளா நோட தங்கதையை நாங்கள் வேண்டியோ மிவ்வேளையில் செய்யார் தண்ணே நானே நானே நாம் எவ்வள்ளியுட சரி தீரத்தை நாங்கள் வாழ்த்துகிறோமி வேளையில் செய்யார் தண்ணே நே நானே நாய் நே நானே நே நானே நாம் வைத்த எங்கூரு நான் ஒரு நாளும் நான் மாறவே செய்யார் தண்ணே நே நானே நாய் நே நானே நானே படிக்க வைத்த வாத்திய நான் பல நாளும் நான் மாறவே செய்யார் அர்த்தம் நன்னே நானே நன்னா நன்னே நான் ே நே நானே நண்ணாம் யாமலை மாசாணி நீ அருளோடு வாழ்ந்த தெய்வம் செய்ய தண்ணே நே நானே நான் நே நானா நே நே நானே நாம் ய ஆடுகிறோம் பாடல் அப்படி அருளோசை நீ தருவாய் செய்ய தண்ணே நே நானே நான் நே நானா நே நே நானே நான் நாம் பாடுகிறோ மாடலு கப்டே பக்கம் துணை நீ ஏருப்பாய் செய்ய தண்ணே நானே

நனே நான் நான் ஒரு தான் நான்தான் நனே நான் என்ன நே வாணி யாரை கொண்டாடும் கபடிகள் அண்டாமெல்லாம் சகலருங் கொண்டாடிடுங்கூட்டமே நம் தான் நம் தான் நனே நான் நம் தான் நனே நானே நேரம் தான் அப்பாராத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெற வேட்பாளர்கள் சபையொரே பார்த்து மகிழ்ந்திடுவேர் எத்தண்ணா நம் தான் நம்தான் நனே நானா நம்தான் நனே நே ஒரு தான் நம் தான் நனே நானே நன்ல்ல ஐயா பழனியிலே அன்பாய மறந்தவனே ஆறுமுக வேளவனே எனது அப்பனே ஆதரிக்கவேனு ஐயா தண்ணா நம் தான் நம்தான் நனா நம்தான் நனே நே ஒரு தான் நான்தான் நனே நானே நன்லா ஆறுமுகவோனே கய்யோனே அற்புத வேளாடே எனது அப்பனே எப்போதுங் காத்தாருள்வாய் எத்தண்ணா நந்தா நந்தா நன்னா நனே நன்னாடே தான அந்த நனே நானே நன்றி நல்ல ஏறாமலை ஏறி ஏழையூனை தேடி காலால் நான்

குன்றுதோறும் குடியிருக்கும் குமரவடி வேளவனை கூட்டத்தோட பார்க்க வந்தோம் எனது அப்பனே தீர்க்க வேண்டும் என்னை யூத்தி தன் வளர்ந்த நெத்தியுள்ள செங்கிலுவை நிக்கிலே என் கைகளோடு இருக்குதே மறந்தரிய அந்த சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் உன்முகங் காணுதையா முருகையா உள்ள முருகுதையாற இரண்டு முறை வந்து வண்டி மாட்டு வண்டி மூட்டி யோட்டியே மார்க்கமாக வந்துடுங்கள் கோடியே நல்ல மொட்டை அடித்து கை கட்டி கீறி சுத்தி மோகன ராகம் பாடியே வருவர்கள் பக்தர்கள் உன்னை தேடியேள்ளி எந்த பொங்கல் அபிஷேகம் ஐயனுடன் சன்னாதியல் ஆரணி ஐயனுடன் சன்னாதியல் செய்ய தண்ணா நம் தானா நம் தான் நம் கண்ணோசை கா மாலை கைகால் சூற வாங்கி கண்டோர்கள் ஏழைகளை ஆதாரிக்கும் செய்யா நம் தானா நந்தா நண்ணே நம் நானே நான் ஒரு தண்ணா நே நானே நானே நண்ணாம் பாம்புடன் பாப்பராண்டி பச்சோந்தி செந்தேழு பட்டென்று கொத்தி விட்டா அபிசி சற்றே ஈரை கீடுவார் செய்யா நம் தானா நம் நானா நம் தான் புத்தூளை புண்ணியரை தென்றலட்டு குட்டி மாடு பண்டங்கள் அப்படியே புஷினால் லாபத்து தன் வீழம் செய்ய தண்ணா நம் தானா நம் நானா நம் தான் நானே நண்ணா ஓ தண்ணா நே நானே நண்ணா எங்கேயும் புகழ் பெற்ற வாழா தோட்டத்தை என் பெருமா ஐ என்ன சொல்லி ஆரணி பெருமாயை என்ன சொல்ல செய்ய நம் தானா நம் நானா தான் நண்ணே நானே தன்னா நம் தானா நம் தான் நானா நம் தான் நன்னே நானே நான் தான் தான் நனே நானே கதோ ிகதைகளும் தாத தையத்தும் தை செய்தார் சாட்ட வீரியுத மாறி அந்த சமயபூர எல் இள தேவி செய்ய தண்ணி நன்றி நானே நினை தண்ணம் தானே நான் நன்ன செய்தார் மாறி அம்மா சாம்பிராணி வாசகிய வாணி செய்ய தண்ணி நன்றி நானே நண்ண நீ நான் அண்ணா செய்தார் கண்ணூரத்த வளை மாறி அம்மா காரண சௌந்தரிய வாணி செய்யா தண்ணி நண்ணே நானே நினை கண்ணம் தானே நான் நானா செய்தார் வள்ளி கத நான் படிக்க மாறி அம்மா வந்து உதவ வேணும் அம்மா தேவி செய்யா தண்ணி நே நானே நினை கண்ணம் தானே நானே நான் நீனா சைதார் இந்த கத நான் படிக்க மா அம்மா எனக்கு வரோம் தந்த அருள் வாய் தேவி செய்யார் தண்ணே நே நானே நே தனம் தானே நான் செய்தார் சைதார் பாடி மூடிக்கும் வரை மாறே அம்மா பக்க தோணை இரு பாய் தேவி செய்யார் தண்ணே நே நானே நே தன்னம் தானே நான் செய்தார் சைதார் வரை மா அம்மா கூட தோண நீ இருபாய் தேவி செய்ய தண்ணி நே நானே நே நான் தானே நானு நே நான செய்த ஆடி மூடிக்கும் வரைமாறு அம்மா அருகில் தோண நீ தேவி செய்யா தண்ணே நே நானே நே நான் நம்ம தான் நான் நீனா செய்த வந்தவளை மாற நீலே செய்யா தண்ணே நே நானே நினை த நம் தான் நான் நீனா செய்த குருவே தேவ உன்னை ஒரு நாளும் நான் மறவேனை செய்ய தண்ணே நே நானே நேனா తనమ్ దాని సైర్ తేనేనే తనం దానా తనే నన్నే నేనే నాగది திகிதியதும் தாதயத்தும் கண்ணம் தானாண்ணே நானே ரண்ணே கண்ணே நானாண்ணே நானே ரண்ணே நானே நானே

வாங்குடானே வந்தனே முருகையானே ஆம் சுற்றச்சாழி கோலம் சுற்ற அளவு குளிப்போருக்கு நித்தம் நித்தம் வளர்ந்த அருவா முருகையாந்தர் வான் உருகி நிற்கின்ற ஒரு கம்பம் மே அந்த கம்பத்துக்கு மேலே ஒரு கும்பம் மே அந்த கும்பத்துக்கு மேலே ஒரு தங்க கலசம் மாதை பாருமே என்ன ஜோருமே ஆம் தையர் பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று அந்த பழனி மலை நூறு முறை சென்று அந்த பார்வையிலே வள்ளி கொள்ளும் வரமதிரு முகனை கண்டேன் மனங்கொண்டேன் ஆந்தையர் மூன்றாம் படி கடந்து நின்றே அந்த மொட்டையாண்டிக்கு அரோகரா வென்றே அந்த முத்தான கோவிலேய கோடி சாணம் பாரு என்ன ஜோரே அழகுக்கு பிறந்த சுப்பர்மணிய அவர் ஆனந்தம் ஆனந்தங்கொண்ட மொட்டையாண்டே அவரை கல்யாணம் செய்வதால் என்ன குற்றம் நின்று வனக்கூரத்தே ஆந்தையர் ஐந்தாம் பாடி கடந்து நின்றே அந்த ஆண்டிக்கு வென்றே அங்கே என்று சொல்லி வாரே என்ன அனுடிகள் உடனே வல்ல மற்ற கபடிகள் சூழலும் அப்படியே அந்த சாட்சி தன்ன என்ன செய்யும் ஆச்சி மகிழ்ந்தருளுங்க ஆந்தையர் ஆலியலை மேல் பள்ளி கொண்ட மூறுகா அந்த ஆதி சிவன் பெற்றமாள் மாறுகா ஆதியிலே வந்துத்து வேதம் தன்னை ஓதி வைத்த குருவே சிவகுருவே குருவே அறுவடை வீடு கொண்ட முருகா உன்னை அனிதீனமும் வேண்டி வந்தேன் முருகா அந்த பழத்துக்காக கோபம் கொண்டு பழனி மாலை ஏறி நின்ற முருகரே ஐயா முருகரே தீரா தீர்க்கும் உன் சிந்தை தன்னை என்ன சொல்வென்பாள அந்த முனிவாரிக்கு அன்பு கூடனே உபசரித்த குருவே சிவகுருவே அந்த பழனி பட்ட அடையும் நான் பார்த்ததில்லை எங்கும் இந்த ஜோதி அந்த பாளர் குமாரர் வந்து பணிந்து விளையாடும் வீதி எங்க ஜோதி ராம்தையர் மாதம் மாதம் வீதி அவர் வருவார் மனப்பாசம் அருள் புரிவார் அந்த மாதராசை மேவும்படி மன்னன் கதையை கொஞ்சம் கேலி கொஞ்சம்

தொகை விரித்த டம் அப்படி அந்த அழைக்கட்டோரத்தில் அதிசிவந்தன் மகனு வருவான் வறந்தருவான் ஆந்தையர் தண்ணே நே நானே ரண்ணே நானா கண்ணா அண்ணே நானே ரண்ணே நானா கண்ணே நானா அண்ணே நானே நே நானா அண்ணே நானே ரண்ணே நானா நாம் ஆம் தையர் தன்னே நன்னே நானே நண்ணே நான் அண்ணே நானே நன்னே நானா அண்ணே நானே ేనా అన్నాేనా అన్న తగదీదయ్యో నీ అన్న అన్నా తేన అన్న அண்ண நான் நின் அந்தானன்னு நின்ன நன்னு நான் அண்ணா அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன் அடட அப்பன் பழனியப்பின அச்சன் தவிப்பதில்லாறுதல் சொல்பவன் அப்பன் பழனி அப்ப செய்யாரு அண்ணன் நின்னானே நான் அண்ணா நான் வண்ணம் தான நன்னே நானள்ளி குதித்து வேலுக்கு மேல் ஒரு ஜோதி பீளமும் உண்டு அந்த சுப்பையின் போல் ஒரு அப்புத தெய்வம் சொல்ல மொழியும் உண்டா செய்ய நே நானே நான் வண்ணம் தான நானு நானே செய்யார் கள்ளங்க வட மில்லாதிலோடு காவலில் நின்றுடுவாய் காவலில் நின்றுடுவான் அந்த கால்நடைய செய்யார் வெள்ளி மூகம் கொண்ட இங்கண்டொரு வேறொரு சொர்க்கம் என்ன வேறொரு சொர்க்கம் என்ன அந்த வேசத்தில் ஆயிரம் வீரத்தில் ஆயிரம் வேளனை வெல்வதுண்டோ செய்யாரு அண்ணன்

அடடா பள்ளிமலை எல்லவா அந்த பழபிசேகமும் நெய்யபிசேகமும் செய்து வணங்கிடுவோம் செய்யார் அண்ணே நானே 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 மகன் என்று பேரு பெற்றவனும் டண்டா யுதம் எல்லவா அடடா டண்டா யுதம் எல்லவா அந்த சித்திரவல்லியும் மற்றொரு செட்டி சட்டி அல்லவா செய்யார் அண்ணே நானே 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 திகது காவடி வெற்றி காவடி வீர வேல் காவடி ஆடேதுங்க காவடி எம் காவடி கந்தன் காவடி அத காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டு கோயில் குடி வேல்வேல் காவடி வெற்றி வேல் காவடி வீரவேல் காவடி ஆடுதுங்க ஏய் காவடி காவடி கந்தன் காவடி அத காண கண் கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டு கோயன் அண்ணே நானே ந காவடி எம் காவடி கந்தன் காவடி ஒரே காண கண் கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீக்கும் வீட்டு கோய் பழனிமல முருகனுக்கு பாலில் காவடி தேனில் காவடி ஆடி வருங்காவடி காவடி காவடி கந்தன் காவடி உலகோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டு கோய் மருதமல முருகேனுக்கு மச்ச காவடி சர்ப காவடி புஷ்ப காவடி ஆடுதுங்க காவடி எம் காவடி கந்தன் காவடி காண கண் கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டு கோய் அழகு மலை முருகனுக்கு அழகு காவடி ஆடி வருங்க வருங்காவடி ஆறுமுகங்காவடி ஆடுதுங்க காவடி எம் காவடி கந்தன் காவடி அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டு கோய் சென்னிமலை முருகனுக்கு சின்ன காவடி சேவல் காவடி வண்ண காவடி ஆடுதுங்க ஐய் காவடி எம் காவடி கந்தன் காவடி அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டு

கண்ணம் நன்னே நண்ணே நான் அண்ணா செய்ய நிலவே நிலவே ஆடவா இந்த நித்தம் தமிழை பாடவா செய்ய தன்னாம் தன்ன்தான் அண்ணா கண்ணம் நன்னே நான் ய ஆதியோதிய தமிழை அன்றாடும் நாமல் போற்றிடுவோம் செயர் தனநாந்தன்தான் அண்ணா தன்னந்தானே நன்னே நானண்ணா செய்ய வாழ்க சுதந்திரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழிய வாழியவே செய்ய்தன நந்தனாந்தானா தன்னந்தானே நன்னே நானண்ணா செய்ய வாழ்க சுதந்திரம் வாழ்க தமிழ் மொழி வா மொழிய வாழியவே செய்ய நாம் தன்னந்தானே எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி எங்கெங்கும் எங்கெங்கும் வாழியவ செய்யர் தன நாம் தன தன்னந்தானே நானா செய்ய தன்னாம் தண்ணா தான் நன்ன தன்னந்தானே நண்ணே நானண்ணா செய்ய தன்ன நாம் ஆடினோர்க்கும் வாலி ஆடினோர்க்கும் பாலி பாடினோர்க்கும் வாலி பாடினோர்க்கும் பாலி பார்த்தோர்க்கும் வாலி பார்த்தோர்க்கும் பாலி கேட்டோர்க்கும் வாலி கேட்டோர்க்கும் பாலி அரக குருவே பாலதண்டாயுத பாணிக்கு